Tubetamil வணக்கம். மறுபடியும் யாழ்ப்பாணத்திலிருந்து முழங்குகின்றது உலக செய்தி. டொனால்ட் ட்ரம்ப் எங்கே, ஈரான் எங்கே, என்ன நடைபெற்றது என்று கடந்த 2 தினங்களாக தேடிக்கொண்டிருந்தீர்கள். டென்மார்க்கிலிருந்து புறப்பட்டு வருகின்ற பொழுது டென்மார்க்கில் 5 மணி நேரம், நியூ டெல்லியில் 12 மணி நேரம் அளவில் தாமதம். அதனால் செய்திகளும் தாமதம். அமெரிக்க ஈரான் போர்க்களம் நடைபெற்றது என்ன? டொனால்ட் ட்ரம்பினுடைய உத்தரவில் இப்பொழுது அங்கு சென்றிருக்கும் ஆப்ரஹாம் லிங்கன் விமானந்தாங்கி கப்பலில் இருந்து F-35 அமெரிக்காவினுடைய போர் விமானம் பறந்து சென்று ஈரானினுடைய ஜாகித் ஆளில்லா விமானத்தை அமெரிக்காவினுடைய விமானம் சுட்டு வீழ்த்திய சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த ஆளில்லா விமானம் எங்கே நின்றது? அமெரிக்காவினுடைய கப்பலை குறிவைத்ததா? அரபு குடா இந்திய கடல் பகுதியில் இந்த ஆளில்லா விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றது என்று ஏப்ரஹாம் லிங்கன் போர்க்கப்பலில் இருந்து அதனுடைய கட்டளை தளபதி டிம் ஹவுகிங்ஸ் தெரிவிக்கின்றார். ஈரான் தாக்குதலை நடத்தியதா என்பது தெரியவில்லை. ஆயினும் அமெரிக்காவினுடைய கடற்படை கப்பல்களை மூழ்கடிக்கின்ற காட்சிகளை நீங்கள் காண்பீர்கள் என்று ஈரான் கூறியிருக்கின்றது. அதற்கான உளவறிதலை செய்கின்றதா என்பது ஒரு கேள்வி. அமெரிக்க அதிபரை பொறுத்தவரையில் கடைசியாக கூறியிருக்கின்ற தகவல்கள் என்ன? அமெரிக்க அதிபரை பொறுத்தவரையில் ஈரான் மிக விரைவாக பேச்சுவார்த்தை மேசையில் வந்து அனைத்து பிரச்சனைகளையும் அமெரிக்க கோரிக்கைகளையும் நிறைவேற்ற வேண்டும். அமெரிக்காவினுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற தவறுவீர்களாக இருந்தால் கடந்த 12 தினங்கள் போரில் நீங்கள் சந்தித்ததை விட மிக மிக படுமோசமான விளைவுகளை சந்திப்பீர்கள் என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. அப்படியானால் எந்த வகையான தாக்குதலை நீங்கள் நடத்தப் போகின்றீர்கள் என்ற கேள்விக்கு அதை வெளியிட முடியாது. நமது நட்பு நாடுகளாகிய மத்திய கிழக்கில் இருக்கின்ற சவுதி அரேபியா, அரபு எமிரேட்ஸ், கட்டார் உள்ளிட்ட நாடுகளுக்கு கூட இது எப்படி நடைபெறப் போகின்றது என்பதை கூறாமல் இரகசியமாகவே வைத்திருக்கின்றோம். ஏனென்றால் அவர்களிடம் கூறினால் எல்லாமே அம்பலமாக போய்விடும். அதனால் அவர்களிடமே கூறவில்லை. ஊடகவியலாளராகிய உங்களிடம் எப்படி கூறுவேன்? அதை கூற முடியாது. நான் என்ன செய்வேன் என்று எனக்கே தெரியாது என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய போர் தந்திரமாக இருப்பது எல்லோரும் அறிந்த விடயமாகவே இருக்கின்றது. இருப்பினும் டொனால்ட் ட்ரம்ப் கூறுவது போல அணு ஆயுதத்தை ஏன் ஈரான் கைவிட வேண்டும்? ஆனால் கைவிட வேண்டும். இரண்டாவது, ஈரானினுடைய நவீன ஏவுகணை திட்டமானது மிகச் சிறப்பாக இருக்கின்றது. அதை நிறுத்த வேண்டும். இடைநிலை தூரத்திற்கு கூட செல்லக்கூடாது. மூன்றாவதாக, ஈரான் தான் மத்திய கிழக்கில் பயங்கரவாதத்திற்கு ஃபைனான்ஸ் செய்யும் நாடு என்று அமெரிக்கா கருதுகின்றது. அதற்கு அமைவாக அமெரிக்கா கூறுகின்ற ஆட்கள், அதாவது ஹமாஸ் அமைப்பு, IS அமைப்பு, அல் கொய்டா போன்றவர்களுடன் ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டு படைப்பிரிவு எந்த உறவுகளையும் வைத்திருக்க கூடாது. ஆனால் ஈரான் திட்ட தெளிவாக கூறியிருக்கின்றது, ஆப்கானிஸ்தானில் நீங்கள் இழந்த பணம், இழந்த படைகளை எல்லாம் மறந்து விட்டீர்களா என்று. எனவே ஆப்கானிஸ்தானில் பின்னணியில் இருந்த மூல சூத்திரதாரி ஈரானாக ஏன் இருக்கக்கூடாது என்பதை ஈரானினுடைய கேள்வி நமக்கு ஏற்படுத்துகின்றது. ஏனென்றால் ஆப்கானிஸ்தான் தோல்வியை போன்ற ஒரு தோல்வியை ஈரானில் நீங்கள் சந்திப்பீர்கள் என்று ஈரான் கூறுகின்றது. எனவே போர் நீண்டு செல்லக்கூடிய அபாயம் இருக்கின்றது ஆரம்பித்தால். அதேவேளை ஈரான் மத்திய கிழக்கில் நாம் நினைப்பதை போல சிறிய நாடல்ல, மிக பிரமாண்டமான ஒரு தேசமாக இருப்பதனால் பெருந்தொகையான மக்கள் இருக்கின்ற பொழுது அமெரிக்காவினுடைய தாக்குதல் ஆரம்பிக்குமாக இருந்தால் ஈரான் தேசியம் இப்போது இருக்கின்ற ஈரானிய முல்லாக்களுக்கு எதிராக இருக்கின்ற நிலையில் இருந்து மாறி புதியதொரு தேசியம் உருவாவதற்கும் அமெரிக்காவிற்கு எதிரான ஒரு தேசியம் தீப்பற்றி எரிவதற்கும் அது காரணமாக அமைந்துவிடும். வீணாக எரிமலையை தட்டிவிடக் கூடாது என்கின்ற கருத்துக்களை அமெரிக்க அதிபருக்கு சொல்லாதவர்கள் இல்லை. இருப்பினும் அமெரிக்க அதிபரை பொறுத்தவரையில் இன்று அவருக்கு ஏற்பட்டிருக்கின்ற உள்நாட்டு பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள், சர்வதேச ரீதியான பின்னடைவுகளுக்கான ஒரு தீர்வாக ஈரான் போர் அவருக்கு மாற்றத்தை ஏற்படுத்துமா? ஏனெனில் அமெரிக்க அதிபரனுடைய நடவடிக்கைகளை பார்த்தால் தனக்கு பிரச்சனைகளை ஏற்படுகின்ற பொழுதெல்லாம் கவன திசை திருப்பலுக்காக அவர் ஒவ்வொரு பணிகளை செய்வதனால் இந்த கவன திசை திருப்பலாக இது வந்துவிடுமா என்கின்ற அபாயமும் இருப்பதனால் நிலைமை மோசமாகவே இருக்கின்றது. ஆயினும் இப்பொழுது பேச்சுக்கள் திரைமறைவில் வேக வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அமெரிக்காவினுடைய கடல் படைகளை ஈரான் எப்படி வீழ்த்தப் போகின்றது? ஈரானை பொறுத்தவரையில் ஆளில்லா விமானங்களை உருவாக்குவதில் உலகத்தின் முன்னணி நாடுகளில் ஒன்றாக இருக்கின்றது. இப்பொழுது நடைபெறப் போகின்ற போரானது புற்றீசல் போராக மாறக்கூடிய அபாயம் இருக்கின்றது. அதாவது லட்சக்கணக்கான ட்ரோன்கள் வருமாக இருந்தால் கடல் படையால் எதுவும் செய்ய முடியாத சூழ்நிலை வரும். அமெரிக்க திரைப்படம் ஒன்றில் எறும்புகளுடன் மனிதனால் போர் புரிய முடியாத நிலை போல இந்த போர் நிலை இருப்பதற்கு ஆதாரமாக நேற்றிரவு ரஷ்ய அதிபர் 450 ட்ரோன்கள் ஏவி உக்ரைன் மீது தாக்குதலை நடத்தி இருக்கின்றார். பெரும் சேதம் ஏற்பட்டிருக்கின்றது. இது 1000, 2000, 3000 என்று ஆளில்லா விமானங்களினுடைய எண்ணிக்கை அதிகரிக்குமாக இருந்தால் போர்க்களத்தை எப்படி நடத்துவது என்பதும் கேள்விதான். எனவே நவீன போர் உலகின் ஒரு பரிசோதனை களமாக ஈரான் அமையுமா? ஈரானை சுற்றி இருக்கின்ற நாடுகளில் எல்லாம் அமெரிக்கா பல்வேறு தளங்களை ஏற்படுத்தி ஈரானை கடலில் இருந்து மட்டும் அல்ல, ஆகாயம் மற்றும் தரையை சுற்றி ஏறத்தாழ 360 பாகையில் வளையமாக வளைத்து அவர்களுடைய முகாம்களை அமைத்து விட்டார்கள். எனவே ஈரான் தனியே அந்த வளையத்திற்குள் நிற்கின்ற காரணத்தினால் போரை எப்படி எதிர்கொள்ளப் போகின்றது என்பதற்கு அவர்கள் கூறியிருக்கின்ற தாக்குதல் இனம் புரியாத 2 குண்டுகள் வெடித்தது. ஹமாஸ் அமைப்பினுடைய முன்னணி தலைவர் ஒருவர் ஈரானினுடைய ஹோட்டலில் வந்து இருந்த பொழுது திடீரென வெடித்த குண்டில் அவர் இறந்து போனது தெரிந்ததே. இதுபோல குண்டுகளை ஏற்கனவே புதைத்து வைத்திருக்கின்றார்களா என்பதன் எச்சரிக்கையா அது என்றதெல்லாம் கடந்த 24 மணி நேரங்களில் ஈரான் தொடர்பாக வந்திருக்கும் செய்திகளினுடைய தொகுப்பும் பார்வையுமாக இருக்கின்றது. இது தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.